அன்பின் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்நாளில் நான் கூறும் பெருநாள் வாழ்த்துக்களே, பெருநாள் வாழ்த்துக்களே. உடன் பிறந்தோர்க்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்க்கும் ஈத் முபாரக். அன்பின் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்நாளில் நான் கூறும் பெருநாள் வாழ்த்துக்களே, பெருநாள் வாழ்த்துக்களே. உண்மை அன்பை சுமந்த உள்ளங்கள் ஈத் முபாரக் சொல்லுங்கள். விடியும் காலை பொழுதினில் தெரிக்கும் கதிர்களை வாழ்த்துச் சொல்லுங்கள். கடலின் அலைகளை உங்களின் பாஷையில் நீங்கள் வாழ்த்துச் சொல்லுங்கள். வாச மலர்களின் நறுமணம் வீச தென்றல் பாடும் முபாரக். வாச மலர்களின் நறுமணம் வீச தென்றல் பாடும் முபாரக், தென்றல் பாடும் முபாரக். ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஈத் முபாரக். அன்பின் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்நாளில் நான் கூறும் பெருநாள் வாழ்த்துக்களே, பெருநாள் வாழ்த்துக்களே, பெருநாள் வாழ்த்துக்களே. அன்பின் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்நாளில் நான் கூறும் பெருநாள் வாழ்த்துக்களே, பெருநாள் வாழ்த்துக்களே. உடன் பிறந்தோர்க்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்க்கும் ஈத் முபாரக். அன்பின் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்நாளில்.